இன்றைக்கு உலக மக்கள் தொகை எண்ணூறு கோடிக்கும் அதிகம். ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக என்னவாக இருந்திருக்கும்? நிச்சயமா மிக மிக குறைவாகத்தான் இருந்திருக்கும். அப்படி மக்கள் தொகை குறைவான அந்த காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி வந்தார்கள். இன்று அப்படிப்பட்ட கூட்டத்தை காண முடியவில்லை. இன்றைக்கு ஜெப கூட்டத்திலேயோ அல்லது தேவாலயத்திலேயோ பிரசங்க நேரம் ஐந்து நிமிடம் கடந்தா போதும், அதிகமாயிட்டா போதும், ஜனங்கள் நெளிய ஆரம்பித்து விடுகிறார்கள். இன்னும் சில பேர் எழுந்து புறப்பட்டு விடுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு மூன்று நாளாக ஜனங்கள் பசியோடு சாப்பிடாமல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டாங்க. காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தை புறப்பட்டது. அவர் மனது உருக்கத்தோடு பேசினார். சில இடங்களிலே கண்ணீர் விட்டு அழுதார் என்று கூட வேதத்துல வாசிக்கிறோம். இதுதான் இயேசு கிறிஸ்துடைய மனது உருக்கம். அதனாலதான் அன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் பசியை மறந்து அவரோடு தங்கியிருந்தார்கள். இன்றைக்கு பிரசங்க பீடத்துல நிறைய நம்ம காமெடி கேட்க நேரிடுது. ஆனா இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே அவருடைய வாயிலே ஒரு வார்த்தை கூட காமெடியோ சிரிப்போ காணப்படவில்லை. அவர் தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது சவுக்கை உண்டு பண்ணி அடித்து துரத்தினார். தேவனுடைய பிள்ளைகள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு தவறான வாழ்க்கை வாழ்பவர்களை அவர் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்றார், விரியன் பாம்பு குட்டிகளே என்று கூட சொல்லியிருக்கிறார். அவர் புறப்பட்டு நற்செய்தி அறிவிக்கும்படியாக சுற்றி திரிந்த பொழுது கிருபையின் வார்த்தைகளை பேசினார். மனது உருக்கத்தோடு பேசினார். இயேசு கிறிஸ்துடைய பிரசங்கம் எல்லா மக்களுக்கும் எளிதா புரிகிறதா இருந்தது. அவர் கடற்கரையோரம் போய் பிரசங்கம் பண்ணா, பரலோக ராஜ்யம் என்பது கடலிலே போடப்பட்டு திரளான மீன்களை வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பா இருக்கிறது என்று கடற்கரையில் உள்ள மக்களுக்கு பேசுவார். அதே இயேசு கிராமத்திலே வயல்வெளிகளிலே பேசும் பொழுது என்ன பேசுவார்? விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான், இப்படி ஆரம்பிப்பார். இது அந்தந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள ஏதுவாயிருந்தது. நாம் ஊழியத்தை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக இந்த ஊழியரை போல அந்த ஊழியரை போல யாரிடத்திலும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே சுவிசேஷகர் இயேசு கிறிஸ்து. மார்க்கு ஐந்து முப்பத்தி மூன்றுல இயேசுவை பற்றி அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் கேட்டறியும் திராணிக்குத்தக்கதாக அவர் இப்படி அநேக உவமைகளினாலே வசனத்தை சொன்னார் என்று. நம்முடைய ஊழியத்திலும் இந்த மார்க்கு ஐந்து முப்பத்தி மூன்று இந்த வசனத்தை இருதயத்தில் வைத்துதான் ஒவ்வொரு செய்தியும் நாங்கள் ரெக்கார்டு பண்ணுகிறோம். அதனாலதான் அந்த செய்தி அநேகருக்கு பிரயோஜனமா, அநேகருக்கு ஆறுதலா, கிருபையின் வார்த்தைகளா இருக்குது. நம்முடைய ஊழியம் அநேக மக்களுக்கு பிரயோஜனமா இருக்க வேண்டும் என்றால் நாம் பின்தொடர வேண்டியவர், கடைபிடிக்க வேண்டியவர், கற்றுக்கொள்ள வேண்டியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே.